கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Zion TV நேயர்களுக்கு இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்தி சொல்லி இந்த நாளில் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து பார்த்து வந்திருக்கிறோம், கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கிறார் என்ற தலைப்பிலே நாம் பழைய ஏற்பாடு புஸ்தகத்திலே யாரெல்லாம் ஜெபிக்கிறார்கள், கர்த்தர் அவர்களுக்கு எப்படி பதில் கொடுக்கிறார் என்பதை பார்த்து வருகிறோம். அதன் பிரகாரம் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு தியான குறிப்பு என்னவென்றால் எஸ்ராவை பற்றி பார்க்க போகிறோம். எஸ்ரா யார், எஸ்ரா எப்படி ஜெபித்தார், கர்த்தர் அவர்களுக்கு எப்படி அவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். அந்த எஸ்ராவின் புஸ்தகத்தில் நம்ம பார்ப்போமானால் ஆலயத்தை இடிப்பதும் ஆலயத்தை திரும்ப கட்டுவதுமே அந்த எஸ்ரா புஸ்தகத்தை நம்ம வாசிப்போம். அதில் பல ராஜாக்கள் அதில் வராங்க. அந்த ராஜாக்கள் போது என்னன்னா எஸ்ராவின் 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே செருபாபேலும் யெசுவாலும் ஆலயத்தை கட்ட தொடங்குகிறார்கள். அப்போ அந்த நேபுகாத் நேச்சர், பாபிலோனுடைய நேபுகாத் நேச்சர் கல்தேயன் என்பவரிடத்திலே அந்த ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறார். அந்த ஒப்பு கொடுக்கும்பொழுது கல்தேயன் என்ன செய்யறான்னா அந்த ஆலயத்தை நிர்மூலமாக்குகிறான். ஆலயமே இவங்களுக்கு இருக்கக்கூடாது, தேவனை தொழுது கொள்ள ஆலயம் இவங்களுக்கு இருக்கக்கூடாது என்பது அவனுடைய நோக்கமாக இருப்பதினால் ஆலயத்தை நிர்மூலமாக்குகிறான். மீண்டும் பாபிலோன் ராஜா ஆலயத்தை கட்டும்படியாக எஸ்ராவுக்கு கட்டளையிடுகிறான். அது 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே இருக்கிறது. எஸ்ரா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அந்த ஆலயம் எப்படி கட்டப்பட வேண்டும், எந்த அளவிலே கட்டப்பட வேண்டும், அதுக்கு என்னென்னலாம் பலி செலுத்த வேண்டும் என்பது கட்டளையிடுகிறார். இது 6ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்களை பார்க்கலாம். அடுத்தது எஸ்ரா 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே தேவனுடைய கட்டளைப்படியும் கோரேஸ், தரியு, பெர்சியாவின் ராஜாக்கு அர்த்தசஷ்டா என்பவர்களுடைய கட்டளைப்படியும் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கிறார்கள். இப்படியாக அந்த ஆலயத்தை பற்றியே நம்ம பேச வருகிறோம் இந்த இடத்துல. இதுல இந்த எஸ்ரா என்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, இந்த எஸ்ராவின் புஸ்தகத்திலே 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே 9ஆம் வசனத்திலே பார்த்தா பாபிலோனினுடைய எருசலேமுக்கு எஸ்ரா வருகிறார். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது பார்த்தா கர்த்தருடைய வேதத்தை ஆராய பண்ணுகிறவர், ரெண்டாவது அதன்படி செய்கிறவராக இருக்கிறார். எஸ்ரா நீதி நியாயங்களை உபதேசித்து எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினான். பாருங்க, எத்தனையோ மெடிசன் ஆராயப்பட்டு இந்த நோய்க்கு இப்படி ஆராயப்படலாமா, இது உகந்த மருந்தா இருக்குமா என்பது ஒரு மனிதன் கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஆராய்கிறான். ஆனால் அந்த எஸ்ரா வேதாகமத்தை ஆராய்கிற ஒரு தியானத்தை அவன் எடுத்துக்கொள்கிறான், அதன்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான்.
அதை இஸ்ரவேலில் கட்டளைகளாக உபதேசிக்க நினைக்கிறான். அதனால் அவன் இருதயத்தை பக்குவப்படுத்தினான் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆம் ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல கர்த்தருடைய கரம் அவனோடு இருந்தது என்பதை பார்க்கிறோம். வேத வசனம் சொல்லப்படுகிறது. எஸ்றா 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நம்ம பார்த்தோமானால் கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால்தான் அவன் கேட்டவையெல்லாம் அந்த ராஜாக்கள் செய்து முடித்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அவன் எல்லாம் முடிக்கிறான், ஆலயத்தை கட்டுகிறான். ஆலயத்தை கட்டி முடித்தவுடன் ஒரு பஸ்காவை கொண்டாட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த ஜனங்கள் பரிசுத்த வித்தை, அதாவது அருவருப்பான காரியங்களை செய்கிறார்கள். அந்த அருவருப்பான காரியங்கள் நிமித்தம் எஸ்றா மிகவும் வேதனைப்பட்டு அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த இடத்துல ஒரு ஜெப குறிப்பை ஏறெடுத்துக்கிறான். அந்த ஜெப குறிப்பு என்னவென்றால், எஸ்றாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6 முதல் 15 வசனங்கள் வரை நீங்கள் தொடர்ந்து வாசிக்க வேண்டும் என்றால் அதில் நம்ம நிறைய விண்ணப்பத்தை வைக்கிறான். அதில் 51 விண்ணப்பங்களை அவன் வைத்து பிரார்த்திக்கிறான் என்பதை பார்க்கிறோம். நீங்கள் 9:15 வசனத்தில் கடைசி வசனத்திலே பார்த்தீங்கன்னா பிரார்த்தித்தான் அப்படின்னு வரும். அப்போ அவ்வளோ நேரம் அவனுடைய விண்ணப்பங்கள் கர்த்தரிடத்துல என்ன சொல்கிறான், இந்த ஜனங்கள் செய்வது பாவம், உம்மை விட்டு விலகி போயிருக்கிறார்கள், இவர்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அவன் சொல்லிக்கொண்டு அந்த விண்ணப்பத்தை கர்த்தரிடத்துல முறையிடுகிறான். அப்பொழுது 10வது வசனத்திலே எஸ்றா 10ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே அந்த ஜனங்கள் அவன் அழுகிறதை பார்க்கிறார்கள். சபையார் அவர்கள் அழுகிறதை பார்க்கிறார்கள், எஸ்றா அழுகிறதை பார்க்கிறார்கள். அப்போ அதில் ஒருவன் செக்கனியா என்பவன் என்ன செய்யறான்னா, இப்படி அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு, நாங்கள் செய்தது தவறு தான், நாங்கள் செய்தது பாவம்தான், தேவனுக்கு விரோதமான காரியத்தை நாங்கள் செய்து விட்டோம், இனி நாங்கள் என்ன செய்வோம், நம்பிக்கையோடு நீங்கள் சொல்கிறபடியே கர்த்தருக்கு ஒரு உடன்படிக்கை செய்து நாம் நீ செய்கிறபடி உன்னுடைய நியாயப்பிரமாணம் என்ன சொல்கிறதோ அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நாங்கள் செய்வோம் என்று அந்த செக்கனியா என்பவன் எஸ்றாவிடம் கூறுகிறான். அப்படியே அவன் எழுந்து அவன் சொன்னபடியே ஜனங்களை வகை வகையாக பிரிக்கிறான். எதுக்காகன்னு சொன்னா, எத்தனையோ தேசங்கள், அந்த தேசங்களில் அவர்கள் பரிசுத்த வித்தை என்ன செய்யறாங்க, பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். அதனால அவன் என்ன செய்யறான்னா பிரிவு உண்டாக்குறான். யாரெல்லாம் இப்படி போய் வேற தேசத்திலே மறுஜாதி பெண்களை திருமணம் கொண்டு உள்ளார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அவர்கள் 113 பேர் லிஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த 113 பேரும் மறுஜாதிய பெண்களை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் பிள்ளையும் பெற்றிருக்கிறார்கள் என்பதை இந்த எஸ்ராவின் புஸ்தகத்தில் நம்ம பார்ப்போம். ஆனால் கர்த்தராகிய நம் கர்த்தர் என்ன செய்கிறார்னா, பரிசுத்த ஜனம் என்று நம்மளை தெரிந்து கொண்டார். இஸ்ரவேலை பிரியமான ஜனங்களாக தெரிந்து கொண்டார். ஆகையால் தான் இந்த எஸ்ரா வேதாகமத்தை அறிந்து ஆராய்ந்து ஜனங்களுக்கு உபதேசித்து கர்த்தர் சொன்ன நீதிகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதே அவனுடைய இருதயம் பக்குவப்படுத்தி இருந்தான் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆகையினால் அவன் இப்படிப்பட்ட ஒரு 51 வரிகளில் 51 ஜபக்குறிப்பை கர்த்தரிடத்தில் கேட்டு அழுதும்பொழுது தான் இந்த ஜனங்களுக்கே அவன் அழுது புலம்பி செல்லும் பொழுது மனம் இரக்கம் வருகிறது. நான் என்ன சொல்கிறோமோ, நீ என்ன சொல்றியோ நான் அதை பிரகாரம் செய்கிறேன் என்று மக்கள் சொல்கிறார்கள். அந்த செக்கனியாவும் சொல்கிறார். அதனால்தான் அங்கே இருக்கிற அந்த ஜனங்கள் யாரெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு மறுஜாதி பெண்கள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது இந்த 113 நீங்கள் பார்த்தீங்கன்னா 113 பேர் இப்படிப்பட்ட ஒரு மறுஜாதி பெண்கள் அவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிகாரம் 18லிருந்து 43 வசனங்களை நம்ம படித்தோமானால் 113 பேர் இப்படி மறுஜாதி பெண்களை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு என்ன எஸ்ரா சொல்கிறார் அப்படின்னா, காரியத்தை விசாரிக்கிறாங்க. காரியத்தை விசாரித்து முடிக்கிறார். இப்படிப்பட்ட மறுஜாதி பெண்களை விட்டு என்ன செய்யணும், வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது அதே போல அவர்கள் முடித்து விட்டு குற்ற நிவாரண பலியாக ஒரு ஆட்டுக்கடாவை பலியாக செலுத்துக. தன்னுடைய பாவத்திற்காக அந்த குற்ற நிவாரண பலியாக ஒரு ஆட்டுக்கடாவை செலுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது என்பதுதான் இன்றைக்கு இந்த எஸ்ராவின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம். ஆனால் எஸ்ராவை பற்றி பல ராஜாக்கள் பலவிதமான காரியங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த அர்த்தசஷ்டா ராஜா இவரை பற்றி ஒரு அழகான குறிப்புகளை கொடுக்கிறார். இவர் யார், இவர் எப்படிப்பட்டவர் என்று நம்ம பார்க்கும் பொழுது 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இதில் யாரெல்லாம் அவருக்கு உத்தரவு கொடுக்கிறார் என்பதை பார்த்தால் இஸ்ரவேல் ஜனங்கள், ஆசிரியர்கள், லேவியர்கள், யூதாவை சேர்ந்த எருசலேமில் அனைவரையும் என்ன செய்கிறாரு, நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் எருசலேமுக்கு கொண்டு போங்க, கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்கிறார் அந்த அர்த்தசஷ்டா ராஜா. அப்படி உத்தரவு கொடுக்கும்போது விசாரிக்கிறதற்காக எருசலேமையும் யூதாவையும் என்ன செய்யற, நீ விசாரித்து நடத்து அப்படின்றத ஒரு உத்தரவு கொடுக்கிறார். அதே மாதிரி 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல அந்த ஆலயத்தை கட்டுவதற்காக பொன் வெள்ளி காணிக்கைகளை கொடுக்கிறார். அது இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு, இந்த பொண்ணு வெள்ளி காணிக்கை உனக்கு பற்றாவிட்டால், உனக்கு போதாவிட்டால் ராஜாவின் கஜானாவிலிருந்து என்ன செய்யணும், உனக்கு கொடுக்க நான் உத்தரவு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே போல அவர் பலிபீடத்தை கட்டுகிற அந்த இடத்திலே ஆட்டு கடாக்களையும் ஆடுகளையும் ஆட்டு குட்டிகளையும் போஜன பலிகளையும் பான பலிகளையும் பலிபீடத்தில் செலுத்து என்று உத்தரவு கொடுக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணா, ஆலயத்திற்கு அவசியமாக கொடுக்க வேண்டியதா, அவசியமாக ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா நீ ராஜாவினிடத்துல கஜானாவிடத்துல கஜானாவிலிருந்து வாங்கிக்கொள். கஜானாவின்றது ஒரு கேஷ். அப்போ ஒரு ராஜா ஒரு கஜானா வச்சிருக்கிறாருன்னா 1 லட்சம் 2 லட்சம் வந்திருக்கும், கோடி கணக்கில் இருக்கும். அவன் எவ்வளோ ஒரு அந்த அர்த்த சாஸ்திர ராஜா என்ற அந்த ராஜா இவனுக்கு அப்படி வெகுமதிகளை கொடுத்து ஆலயத்தையும் ஆலயத்தின் பலிபீடங்களையும் ஜனங்களையும் போக விட ஒரு உத்தரவு கொடுக்கிறார். பாருங்களேன், இவன் உண்மையாக இருந்தான். எஸ்ராவை போல ஒரு இவனுடைய தலைமுறையில பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தலைமுறை போல இவனும் 14 தாத்தாவை இவருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய 14 7ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள் வரை பார்த்தீங்கன்னா அவருடைய 14 தாத்தாக்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் மத்தேயு சுவிசேஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1ஆம் அதிகாரத்தில் அவருடைய இயேசு கிறிஸ்துடைய வரலாறு எழுதப்பட்டிருக்கும். இது 14 14 தலைமுறைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவர் 14 தலைமுறையுடைய ராஜா தாத்தாக்களை பார்த்து இவருடைய பாபிலோன் சிறைச்சாலையில் பிடிக்கப்பட்ட ஒருவராக இருந்தாலும் அதிலிருந்து விடுவிக்க வந்து தன் ஆலயத்தை கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டி பிள்ளை ஜனங்களுக்கு எப்படி நம்ம பஸ்காவை கொண்டாட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார் என்பதை இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆலயம் கட்டுவது என்பது பெரிதல்ல. ஆலயத்திற்கு என்ன செய்யணும்? பரிசுத்த பிள்ளைகளாக நம்ம வாழ வேண்டும் என்பது, நீதி நியாயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது, கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது, தேவ வசனங்கள் பிரகாரம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது இந்த எஸ்ராவின் கோரிக்கையாக இருந்தது போல நாமும் வேதத்தை படித்து அதை ஆராய்ந்து அதை பிரகாரம் செய்யவும் தேவன் நம்மளுக்கு கட்டளையிடுவாராக. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எஸ்ராவை போல வேதத்தை ஆராய்ந்து வேதத்தின் பிரகாரம் நடக்க என் தேவன் நம்மளுக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுத்து முடிக்கலாம். எங்களை நேசிக்க நல்ல பிதாவே, இந்த நேரத்தில் ஆண்டவரே கொடுக்கப்பட்ட வசனங்களுக்காக எஸ்ராவின் புஸ்தகத்தில் போல அப்பா உம்முடைய ஆலயத்திற்காக அவர் எப்படியெல்லாம் செய்தாரோ தகப்பனே, உம்முடைய ஆலயத்தை கட்டுவது மாத்திரமல்ல, உம்முடைய வேத வசனங்கள் ஆராய்ந்து உம்முடைய வேத வசனங்கள் பிரகாரம் செய்ய வேண்டும் என்று நினைத்து உம்முடைய கட்டளைகளை நீதிகளை கை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உபதேசித்து போல அப்பா நாங்களும் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு ஜனங்களுக்கு உபதேச என் தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, இந்த நாள் வரைக்கும் எங்களை காத்து நடத்தது போல இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆண்டவரே எங்கள் மனதிலே வைத்து எங்களுக்கு உதவி புரிய வேண்டுமா கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.